ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதை தசரதனும் கைகேயியும் இந்த தலைப்புல இருக்க போது. உங்க மேல யாராவது அளவுக்கு அதிகமான அன்பு இருக்கு அப்படின்னு சொல்லும் போது நீங்க அந்த அன்பை எப்பவுமே அலட்சியம் செய்யக்கூடாது. ஏன்னா அது ரொம்பவும் சீரியஸான விஷயம். அளவுக்கு மிஞ்சின எதுவுமே நமக்கு இடைஞ்சலை மட்டும்தான் ஏற்படுத்தும். அதிகமான அன்பு வச்சா அது என்ன கெடுதல் செய்யும், சந்தோஷம் தானே தரும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தோணலாம். நம்ம எல்லாருக்குமே தசரத மகாராஜாவோட கதை என்ன அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். கைகேயி மேல அவரு அளவுக்கு அதிகமான அன்பு வச்சிருந்தார். அதனால அவரு ராமனை காட்டுக்கு போக செய்யற மாதிரி ஆயிப்போச்சு. தசரதன் எப்படிப்பட்ட அரசர் அப்படின்னு சொல்லிட்டு கம்பராமாயணத்துல விஸ்வாமித்திரர் நமக்காக சொல்றாரு. என்ன போன்ற முனிவர்கள், தேவர்கள் இவங்க எல்லாரும் கஷ்டப்படும் போது முதல்ல நாங்க முருகனை தேடி போவோம், அதுக்கப்புறம் பரமசிவனை தேடி போவோம், கடைசியா திருமாலை தேடி போவோம். இவங்க யாராலையும் முடியலைங்கிற பட்சத்துல பிரம்மரையும் இந்திரதேவனையும் கூட தேடி போய் பார்த்திருக்கோம். இவங்கள யாராலையுமே எங்களோட பிரச்சனைய தீர்க்க முடியாத போது நாங்க அயோத்திக்கு வருவோம். அங்க வந்துட்டா எங்களுக்கு வேற எந்த ஒரு கதியும் தேவைப்படாது, தசரதரே பார்த்துப்பாரு அப்படிங்கிற மாதிரி விஸ்வாமித்திரர் தசரதரோட குணத்தை எடுத்து காட்டுறாரு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த தசரதர் கைகேயோட கால்ல விழுந்து வணங்கி அவர் பாதம் தொட்டு நான் கெஞ்சி கேட்டுக்கிறேன், தயவு செஞ்சு ராமனை காட்டுக்கு அனுப்பிடாத அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. தசரதரோட இந்த அவல நிலைக்கு என்ன காரணம்? கைகேயி மேல அவருக்கு வச்சிருந்த அந்த அளவுக்கு அதிகமான அன்பு தான் காரணம். இப்ப சொல்லுங்க, அன்பா இருந்தாலும் சரி, எதுவும் நம்ம ஒரு அளவுக்கு மீறி போச்சுன்னா அது நமக்கு ஆபத்தை தானே ஏற்படுத்தும். அப்படி அளவுக்கு மீறின அன்பு நம்ம நீதியும் நியாயத்தையும் கடைபிடிக்கிறதுக்குமே தடையா இருக்கும், அப்படிதானே? இன்னுமே தெளிவா சொல்லணும்னா தசரதன் ரொம்பவும் சிறந்த நீதிமானாவே இருந்தவர். தர்மத்துக்கு விரோதமா அவர் ஒரு காரியமும் இது வரைக்கும் செஞ்சதே கிடையாது. அப்படிப்பட்டவர் தன்னோட மனைவி கிட்ட என்ன சொல்றாருன்னா, உனக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன், உனக்கு என்ன வேணுமோ அதை நீ என்கிட்ட கேளு, தாராளமா கேளு. ஒரு குற்றமும் செய்யாத ஒருத்தனுக்கு நான் கொலை தண்டனை கொடுக்கணுமா, நான் கொடுக்க தயாரா இருக்கேன். அப்படி இல்லையா, எந்த ஒரு தவறுமே செஞ்ச ஒருத்தனை நான் மரண தண்டனை விதிக்கப்பட்ட ஒருத்தனுக்கு விடுதலை கொடுக்கணுமா, அது கூட நான் உனக்காக செய்ய தயாரா இருக்கேன். எந்த ஒரு பிச்சைக்காரனா இருந்தாலும் சரி அவனை கோடீஸ்வரன் ஆக்கணுமா, அதையும் நான் செய்யறேன். இல்ல ஒரு கோடீஸ்வரனை பிச்சைக்காரனா ஆக்கணுமா, அதை கூட நான் உனக்காக செய்ய தயாரா இருக்கேன். நீதிக்கு விரோதமான இந்த மாதிரியான பாவப்பட்ட செயல்களை ஒரு அரசர் எப்படி செய்ய துணிறாரு? அவரு அவர் தன்னோட மனைவி மேல இருக்கிற அந்த அளவுக்கு அதிகமான அன்பு தான் அதுக்கான காரணம். திரிசூலம், வஜ்ராயுதம், வாள் இதனால தாக்கப்பட்டவங்க கூட லட்சத்துல ஒருத்தவங்க தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா காமதேனுவோட அந்த மலரம்பால தாக்கப்பட்டவங்களால தப்பிக்கவே முடியாது, அவங்க வீழ்ந்தே தீரணும். காமதேவனுக்கு அப்படி ஒரு மகிமை இருக்கு அப்படிங்கிறத துளசிதாசர் சொல்றாரு. இதனாலதான் பெரியவங்க அளவுக்கு மீறி எதையுமே செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருக்கும் சொல்றது.
அப்பா, அம்மா, மனைவி, மகள் இப்படி யாராவே இருந்தாலும் சரி, அவங்க மேல அன்பு காட்ட வேண்டியது நமக்கு அவசியம்தான். ஆனா அதே அன்பு நம்ம அறிவுக்கு புறம்பானதா ஆயிரவே கூடாது. அளவுக்கு மீறியும் இருக்கவே கூடாது. அப்படி இருந்துச்சுன்னா அது நம்ம வாழ்க்கைக்கு ரொம்பவும் பெரிய சுமையாதான் இருந்துருமே தவிர்த்து, அவஸ்தையை கொடுக்குமே தவிர்த்து நன்மையே இருக்காது. அளவுக்கு மீறிய அன்பு எல்லாருக்கும் புரியுது, சரி. அது என்ன அறிவுக்கு புறம்பான அன்பு அப்படின்னா, ஒரு தாய்க்கு ஜலதோஷம் இல்லைன்னா ஏதோ ஒரு தொற்று நோய் இருக்குன்னு வச்சுக்குவோம். அந்த தாய் தன்னோட குழந்தைய கொஞ்சணும்னு ஆசைப்பட்டு தனக்கு நோய் இருக்கு, அது மத்தவங்களுக்கு பரவக்கூடியது அப்படின்னு தெரிஞ்சும் குழந்தைய அள்ளி அணைச்சு முத்தம் கொடுக்கு தூக்கிட்டா, முத்தம் கொடுத்துட்டாங்க அப்படின்னா அது அறிவுக்கு புறம்பான அன்பு அப்படின்னு சொல்லி பெரியவங்க எல்லாம் சொல்றாங்க. விலங்குகளோ இல்ல அன்போ எதுவா இருந்தாலும் சரி, விலங்குகள் கிட்ட காட்டுற அன்பாவே இருந்தாலும் நம்ம புலிக்கு முத்தம் கொடுத்துட்டு இருக்க முடியாது. அது நம்ம அறிவுக்கு புறம்பான அன்பா மாறிடும். அதனாலதான் அன்பு கூட நம்ம அறிவுபூர்வமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம பெரியவங்க எல்லாரும் சொல்றது. இதோட இந்த கதை முடிஞ்சது. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.